செண்டு வெறும் பத்தாயிரம் ரூபாய்க்கு சரியான இடம், தார் ரோட்டு மேலே உங்களுக்காக கொண்டு வந்திருக்கேன். மொத்தமாக ஒரு ஏக்கரு, மொத்தமே பத்து லட்ச ரூபா தான். நேராக வந்தீங்கன்னா போதும், பார்த்த உடனே பிடிக்கும், அப்படி ஒரு இடம் தான். சரியா? ஸோ மொத்தமாக பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஏக்கர் இருக்குது. ஃப்ரண்டேஜ் மட்டும் பார்த்தீங்கன்னா குறைஞ்சது ஒரு நூற்றி எண்பது அடி இருக்கும். நீளம் பார்த்தீங்கன்னா ஒரு நூற்றம்பது அடி இருக்கும். நீளத்தை விட ரோடு சைடு ஃப்ரண்டேஜ் தான் கூட. சூப்பரான இடங்க. ஸோ ஃபார்ம் ஹவுஸ் போடுறதுக்காக இருக்கட்டும், இல்லை குட்டியாக ஏதாவது ஒரு பண்ணை மாதிரி போடுறதுக்காக இருக்கட்டும், செம்மையான இடம். பக்கத்துலேயே ஊர், அந்த ஊரை பார்த்தாலே தெரியும். இங்கேருந்து ஒரு நானூறு மீட்ரு ஐநூறு மீட்ரு தூரத்துலேயே ஊர். கரெக்டாக பார்த்தீங்கன்னா சீகம்பட்டி. இது எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம கடம்பூர் டு pasuvanthennai போகிற ரோட்டிலேருந்து, மெயின் ரோட்லேருந்து ஒரு ஒரு கிலோமீட்டர் ரெண்டு கிலோமீட்டர் உள்ளே வந்தாலே போதும். நல்ல ஒரு இடங்க, சரியான இடம். கம்மியான பட்ஜெட்டில் வெறும் பத்து லட்ச ரூபாயில் எனக்கு ஒரு ஏக்கர் இடம் வாங்கணும்னு நினைக்கிற ஆளா நீங்கள் அப்படின்னா உங்களுக்கான இடம் தான் இது. சரியா? ஸோ நேரில் வாங்க, இடத்த பாருங்கள், பிடிச்சிருக்கா ஓனர்கிட்ட உட்காந்து பேசுவோம். இதுவுமே ஃபைனல் ரேட்டு கிடையாது, சின்ன ஒரு நெகோசியபிள் இருக்கும். நீங்கள் ஒரு பண்ணை போடணும்னாலும் சரி, ஒரு ஃபார்ம் ஹவுஸ் போடணுன்னாலும் சரி, இல்லை எனக்கு ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு பத்து லட்சத்தில் ஒரு ஏக்கர் இடம் வேணும்ப்பா அப்படின்னு நினச்சாலும் சூப்பரான இடம். நேரில் வாங்க, இடத்த பாருங்கள், பிடிச்சிருக்கா சந்தோஷமாக எடுத்துகிட்டு போய்கிட்டே இருக்கலாம்.